உங்க இடமே எங்க இருக்குன்னு தெரியலையா? தோராயமா 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அண்ணனோட அண்ணன் இந்த ஏரியால ஒரு பிளாட் வாங்கியிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல கேட்கிற போது அவங்ககிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்ல. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா,
ராமசாமி காலேஜுக்கு முன்னாடி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மட்டும் தான் எங்களுக்கு தெரியும்.
இந்த வில்லேஜ் மாஸ்டர் டேஸ் போர்டு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி அந்த ஏரியாவோட சர்வே நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணிட்டு வந்துட்டு ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் ஒரு குறிப்பிட்ட 5 வருஷங்கள் தனித்தனியாக ஈஸி பார்த்தோம். ஒரு சில சர்வே நம்பர்லாம் ஒரே ஒரு இடத்துல 200 என்ட்ரிகளுக்கு மேலே வந்துச்சு. ஏன்னா பிளாட் போட்ட ஏரியா அப்படின்றப்போ ஒரு சில மாதங்களை மட்டும் செலக்ட் பண்ணி தனித்தனியாக ஈஸி பார்த்தோம். அப்படி பார்க்குறப்போ அவர் சொன்ன ராமசாமின்ற பேர்ல மட்டும் 7 என்ட்ரி வந்துச்சு. அந்த ராமசாமி எந்த ராமசாமின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த பத்திரப்பதிவுத்துறை டிஎன் ரெஜினெட் வெப்சைட்ல லாகின் பண்ணிட்டு ஆவணம் உருவாக்குகளை போய் இந்த டாக்குமெண்ட் நம்பரை ஃபுல்லாக ஆட் பண்ணி அதுல வந்துட்டு ஓனர் டீட்டெயில்ஸ்ல வந்துட்டு ஓனர் பேரு, ஊர் பேரு ரெண்டுமே காட்டுச்சு. ஏன்னா 2018க்கு முந்தைய ஆவணங்கிறதுனால இவ்வளவுதான் வரும். இப்போ 2018க்கும் டு 2025னா நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸை எடுக்க முடியும் வித்தவுட் ஆதார் நம்பர். இப்போ அண்ணனுக்கு டாக்குமெண்ட்டை எடுத்து கொடுத்தாச்சு.
எடுத்தாச்சு, டாக்குமெண்ட் எடுத்தாச்சு. இது மாதிரி சட்ட சிக்கலான பத்திரங்கள் எதுவும் இருந்தா சொல்லுங்க, நாங்க ரெக்கார்டை எடுத்து உங்களுக்கு நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணி தரோம். எப்ப வேணாலும் எங்களை அணுகலாம்.
நன்றி.
நன்றி.